Pattukkottai Karuppur அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு மருத்துவ முகாம் வந்துச்சு. அதை பற்றி தான் பின்னாடி சொல்லுவோம் பாருங்கள்.
வணக்கங்க. என்னென்னா மெடிக்கல் கேம்ப் வந்து நம்ம ஸ்கூலில் நடத்துகிறாங்க. நம்ம ஊரில் எல்லா ஊர் மக்களுமே நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லை, மதுக்கூர் நிறைய ஊர் வந்துட்டாங்க. தனலட்சுமி ஹாஸ்பிட்டல் அதுலேருந்து பாப்பா அதுக்கு ரொம்ப முயற்சி, அதை சொல்லணும்.
தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்.
அதை பற்றி
ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸாக வந்து மீனாட்சி ஹாஸ்பிட்டல் கூட நம்ம கம்பைன் பண்ணி மெடிக்கல் கேம்ப்ஸ் போட்டுருந்தோம். இப்போ தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கூட கம்பைன் பண்ணி ஒரு 6 டாக்டர்ஸ் வராங்க. General surgeon, dental surgery, ENT, ortho, அதுக்கப்புறம் பிடிஎஸ். ஸோ 6 டாக்டர்ஸ் வராங்க. ஸோ மெடிசன்ஸோட நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இசிஜி, எக்கோ நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப பெனிஃபிட்டடாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் உங்களோட ஏரியாவில் வந்து போடணும், உங்களோட வில்லேஜில் பஞ்சாயத்தில் போடணும் அப்படின்னா நீங்கள் அக்கா கிட்ட சொல்லுங்கள். அக்கா மூலமாக நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம்.
அப்புறம் வந்து ஹார்ட் கேஸ் எல்லாம் சொன்னாங்களே, அதை சொல்லுங்க.
ஆமாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைனிங், அலர்ட் என்ஜிஓலேருந்து ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைனிங் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அலர்ட் என்ஜிஓ கூட சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க வந்து முதல் உதவி, ஒரு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி முதல் உதவி பண்ணணும், ஃபர்ஸ்ட் எய்ட்னா அவங்களுக்கு எப்படி முதல் உதவி பண்ணணும், அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா அவங்களை எப்படி காப்பாற்றணும், தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னா அவங்களை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த பேசிக் முதல் உதவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் அண்ட் கிறிஸ்பாக நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதுவும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ரொம்ப இந்த ஊரில் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks.
என்னடா?
பாருங்க, அவங்க வந்து அப்படியே இந்த வேனில் அப்படியே ஒரு டீமாக வந்தாங்க. இவங்கெல்லாம் டாக்டர்ஸ். அங்கே பாருங்கள், வேன் கிடக்கு, பஸ் கிடக்கு பாருங்கள். இந்த பஸ்ஸில் வந்தாங்க. பெரிய டாக்டர் அப்புறம் எல்லாம் செக் பண்ணுறாங்க. எல்லாமே வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சந்தனம் கொடுத்து எங்கள் ஊர் மக்கள் வந்து வரவேற்று உட்கார வச்சாங்க. அதான் அந்த வீடியோ. எல்லாரும் வரிசையாக உட்காந்துருக்காங்க. அப்புறம் கண்ணுக்கு பார்க்குறதுக்கு தனியாக டோக்கன், இங்கிட்டு ப்ரெஷர் இதெல்லாம் பார்க்குறதுக்கு தனியாக டோக்கன் கொடுத்து தான் வச்சாங்க. ஏன்னா முன்னாடியும் பின்னாடின்னு அடிச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஐடியா பண்ணியிருந்தாங்க எங்கள் ஊர் இது ஏற்பாடு பண்ணவங்களாம். அப்புறம் எங்கள் ஊரை சேர்ந்தவங்கெல்லாம் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. மனோகரண்ணன், அப்புறம் வந்து காந்தி மாமா, அப்புறம் நிறைய பேர் நின்னாங்க. ஓட்டுவிடு தம்பி, அப்புறம் தனபாலு, நிறைய கிழக்க உள்ளவங்களாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க இந்த நிகழ்ச்சியில். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க ட்ரீட்மெண்ட்டை. ப்ரெஷர் செக் பண்ணுறவங்க எல்லாமே ஆரம்பித்து கிடுகிடுன்னு அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லாமே ஊர் மக்களே கலந்துக்கிட்டோம்னா பார்த்துங்களேன், எல்லாருக்குமே பயனாகவும் இருந்துச்சு. நல்லா முக்கியமாக கவனித்து பார்த்தாங்க, அதான் முக்கியம்.
முக்கியமான தேவைகளுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சங்கவி பேசுகிற அவ்வளோ இரைச்சல் சத்தம். அதனால தான் நானே பேசி வைக்கலாம், உங்களுக்கு எதுவுமே புரியவே புரியாதே அப்படின்ட்டு சவுண்டில் காதில் விழுவாதுன்ட்டு நானே பேசி வச்சிட்டேன். தம்பி ரவி தம்பி, பன்னீர் தம்பி எல்லாருமே, ஓட்டுவிடு தம்பி எல்லாமே நின்னாங்க. கண்ணன் தம்பி, நிறைய பேர் எல்லாம் அவங்கள வரிசைப்படுத்துறது, இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கன்னு சொல்கிறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அந்த பக்கம் தான் நம்ம
பள்ளிக்கூடத்திலே ஒர்க் பண்ணுற சின்னத்தர சாரு அவரும் வந்திருந்தார். வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணார் அவரும். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு ப்ரெஷர் பார்த்தவங்க வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே ஃபஸ்ட்டு மட்டும் காமிச்சிருக்கேன். ஐயா தான் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு பார்த்தாங்க, செக் பண்ணாங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பம். டீமாக வந்திருக்காங்க.
இதில் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நானும் செக் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. ப்ரெஷரும் இல்லை, சுகரும் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குன்னாங்க. அது வரையும் சந்தோஷம்.
இது எங்க ஸ்கூல்ல தான் நடக்குது இது.
அப்புறம் விஜயாவும் நானும் தான் போனோம். இதுதான் எங்கள் ஸ்கூலு. நல்லா அழகாக இருக்குங்க ஸ்கூல். சின்ன ஸ்கூல் தான். 8th வரையும் இருக்குது, 10th வரையும் இப்போ கொடுத்துருக்காங்க. மரங்களெல்லாம் முன்னாடி அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ கழிச்சிட்டாங்க.
இதெல்லாம் டோக்கன்
பாருங்கள், லைனில் விஜயா கூட நிற்கிது. எல்லாம் லைனில் நின்னோம்.
டோக்கன் போட்டு அப்புறம்
லைனில் நின்று தான் போய் பார்த்துக்கிட்டோம். நானும் வந்துருந்தேன் லைனில். அப்புறம் ஒரு ஆண்கள் ஒரு பெண்கள்னு மாற்றி மாற்றி விட்டாங்க.
கோளாறு.
என்னமே தெரியல, கண்ணில் கோளாறு நம்ம கேட்டேன்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சுமூகமாக
உங்களுக்கு என்ன கோளாறு நம்ம கோளாறுலாம் இல்லை.
என்னன்னு தெரியல.
பார்த்தோம்.
இங்க சும்மா வந்து நின்றுட்டு சீன் போடுறதுக்காண்டி வந்து நிக்கிது பாருங்க.
விஜயாவோட தம்பியும் பார்க்க வந்துருந்துச்சு.
இதெல்லாம் பேர் சொல்லி போட்டோ எடுக்கிறதா நீ?
நல்லா கவனித்து பார்த்தாங்க.
உங்களை போட்டு விடுறதுக்கு தான் எடுக்கிறது நான்.
கண்ணாடியெல்லாம் வச்சுருந்தாங்க.
இந்த கோயிலை அழைச்சிட்டு போவீங்க படுத்து.
நல்லா எல்லாமே டெஸ்டெல்லாம் செமையாக நடந்துச்சு.
ஏங்க என் வேலையை நான் பார்க்கறதுக்கு என்னைய அழைச்சிட்டு போகிறேன்.
அந்த கண்ணுக்கு பார்க்குறது இடத்துல நல்ல டீம் தான் அவங்க.
தம்பி கொஞ்சம் ஆய் சொல்லுங்க தம்பி. ம்.
வாங்க ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் அப்படின்னெல்லாம் சொன்னாங்க கண்ணுக்கு. பாக்கியெல்லாம் கண்ணாடி மாற்றிக்கிறவங்களுக்கும் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கும் தூர பார்வை இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கண்ணாடிக்கு வந்து விசியாவுக்கும் சொன்னாங்க, எனக்கும் சொன்னாங்க. எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப சீனெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டாங்க.
ஒருத்தர் அடிபட்டு விழுந்துட்டாருன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சில விஷயம் பத்தி நரம்பு இல்லப்பா, ஆனா நரம்புகள்லாம் இருக்கு, என்ன கிடையாது, போன்ஸ் இல்லாதனால அது டங்கால் பேக் ஆகி அது என்ன ஆயிடும், அவர் உயிரே போறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு.
கார்த்திகா அப்புறம் ஜீவாவோட ஒய்ஃபு பிள்ளை நல்லா ஹெல்ப்பு. அங்கே போங்கக்கா இங்கே போங்கக்கான்னு எல்லாரும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஜீவா தான் போன வாட்டி எங்கள் ஊர் பிரசிடண்ட்டாக இருந்தாப்புல.
அப்ப ரெண்டு விஷயம் பாருங்க, ஒருத்தர் அன்கான்சியஸா இருந்தானா பல்ஸ் கழுத்துல பாருங்க,
இன்னும் ஜீவா அதனோட இது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காப்புல. அப்புறம் எல்லோரும் ரொம்ப லெந்தாக இருந்துச்சுன்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாகவே காமிச்சிருக்கோம். சூழ்நிலை இருந்தால் ஒரு 30 வாட்டி இது பண்ண சொன்னாப்புல என்னை ஒரு பொம்மையை வச்சு அந்த பையன். அப்புறம் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தாப்புல. அதாவது வேர்க்கும், தட தடன்னு வரும், இதெல்லாம் ஏற்படும் அறிகுறின்னாங்க. எல்லாமே அந்த பையன் நல்லா அதுக்குள்ளே இதெல்லாம் சொல்லி காமிச்சிச்சு. அவங்கள வந்து மெதுவாக ஓட விடாமல் நடக்க விடாமல் மெதுவாக சாய்ச்சி ஒருக்கணிச்சு படுத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் அப்படின்னெல்லாம் அந்த பையன் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்ததாப்புல.
நிறைய பஞ்சஸ் இருந்துச்சுன்னா அது அன்பாய்சன் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க போக வேண்டாம், ரொம்ப டெப்தா போக வேண்டாம். பாம்பு ஏதோ ஒண்ணு கடிச்சிருச்சுன்னா கடிச்ச இடத்துக்கு மேல இறுக்கி கட்டுவோம். அப்படியெல்லாம் கட்டக்கூடாது, லேசா கட்டணும். இறுக்கி கட்டிட்டீங்கன்னா பாய்சன் அங்கேயே தேங்கி நின்று அந்த உறுப்பே எடுக்கிற மாதிரி ஆயிடும். அப்ப என்ன பண்ணுங்க, லேசா கட்டிட்டு பாம்பு கடிச்ச இடத்துல சோப்பை வச்சு கழுவுங்க. சோப்பை வச்சு கழுவுங்க. ஏன்னா பாம்பு கடிச்ச இடத்துல சோப்பை வச்சு கழுவுனாதான் பாம்போட விஷம் அமிலம், சோப்பு என்ன அது காரம்னு சொல்லுவோம். சோப்பை வச்சு கழுவிக்கிட்டே இருக்கணும். உடனே ஒரு டவுட் வந்துடும், சார் குளிக்கிற சோப்பா துணி சோப்பா? அது எந்த சோப்பா இருந்தாலும் என்ன பண்ணுங்க, வச்சு கழுவுங்க. அதுக்குன்னு வெம்பாரை தூக்கிட்டு போய் ஸ்க்ரப்பரை போட்டு பாத்திரம் வளர்க்குற மாதிரிலாம் வளர்க்க கூடாது. பாம்பு கடிச்சவனை நடக்க வைக்க கூடாது, பாம்பு கடிச்சவனை ஓட வைக்க கூடாது, பாம்பு கடிச்சவனை பதட்டப்படுத்திடக்கூடாது. இருடா உன்னை கடைசியா ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னு போய் அவன்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, நம்ம கேட்டுறக்கூடாது. இதெல்லாம் செஞ்சாலே போதும், ஃபர்ஸ்ட் எய்டு போதும்.
மெடிசன் ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க.
காலையில் ஒன்று, நைட் ஒன்று சாப்பாட்டு மெடிசன் எல்லாம் அப்பப்போ கொடுத்தாங்க.
டேப்லெட்டு, டானிக்கு அப்படின்னு நிறைய கொடுத்தாங்க.
தம்பி இந்த மாதிரி.
அந்த பையன் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தது. இதான் பந்தல். இதான் நல்லா பந்தல் போட்டு சிறப்பாக இருந்துச்சு.
ரொம்ப சீனெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. கோளாறு
என்னமோ தெரியல, கண்ணில் கோளாறு நம்ம கேட்டேன்.
உங்களுக்கு என்ன கோளாறுங்கிற உங்களுக்கு கோளாறுலாம் இல்லை.
அது என்னன்னு தெரியல, நான் சொல்றேன்னா இல்லையா?
நீங்க சும்மா வந்து நின்னுட்டு இது சீன் போடுறதுக்காண்டி வந்து நிக்கிது பாருங்க.
இதெல்லாம் பேர் சொல்லி போட்டோ எடுக்கிறதா நீ?
உங்களை போட்டு விடுறதுக்கு தான் எடுக்கிறது நான்.
இந்த கோயிலை அழைச்சிட்டு போவாங்க கரும்பூர்.
ஏங்க என் வேலையை நான் பார்க்கறதுக்கு என்னைய அழைச்சிட்டு போதான். தம்பி கொஞ்சம் ஆய் சொல்லுங்க தம்பி. இதெல்லாம் டோக்கன். இது எங்கள் ஸ்கூல்.
தனலட்சுமி ஹாஸ்பிட்டல்லேருந்து
ம். எடுங்க.
வந்து தனலட்சுமி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருந்தாங்க எங்கள் ஊருக்கு. எல்லாருமே நிறையா அதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்து எல்லாரும் நாங்கள் கண்ணுக்கு எல்லாத்துக்குமே டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் ஹார்ட் பிரச்சனையெல்லாம் சொன்னாங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.